அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை. அதாவது ஈன்ற பொழுதும் தன்னுடைய தாய் வந்து ஒரு பிள்ளைய வந்து நல்லவன்னு கேட்டுட்டான்னா அதை விட சந்தோஷம் யாருக்குமே கிடையாது. பெற்றால்தான் பிள்ளையாலாம் சொல்லுவாங்க. ஊருக்காக உழைக்கக்கூடியவர்கள், ஊருக்காக நல்ல பேர் எடுக்கக்கூடியவர்கள், பெத்த தாயே பார்த்து போச்சுட்டான்டா, நல்ல புள்ளடா, எனக்கு நல்ல பேர் எடுத்து கொடுத்துட்டடா அப்படின்னு சொல்லக்கூடிய சில சந்தர்ப்பங்கள், அரிய சந்தர்ப்பங்கள்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வரலாறுல இடம் பிடிக்கும். இந்த வாழ்க்கை வரலாறுங்கிறது இப்படி தான் நிறைய பேருக்கு அமையிறது. நாம் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. இந்த வாழ்க்கை வரலாறுல ரெண்டு விஷயம் இருக்குது. சில பேர் வந்து தனியாக ஸ்டோரியை உண்டாக்குவாங்க, சில பேருக்கு ஒரு சமூகமே ஸ்டோரியை உண்டாக்கும், சில பேருக்கு சந்தர்ப்பங்கள் ஸ்டோரியை உண்டாக்கும். இதில் மகர ராசிக்கு சந்தர்ப்பந்தான் ஸ்டோரியை உண்டாக்கும். எந்த சந்தர்ப்பத்தையும் மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு கிடைக்கிற சந்தர்ப்பங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். நீங்களே எதிர்பார்க்கறத கடவுள் உங்களுக்கு நடத்தி கொடுப்பார். அப்போ நீங்கள் கண்டிப்பாக வரலாறுல இடம் பிடிப்பீங்க. ஒரு ஹிஸ்ட்ரி உண்டு உண்டாகும். ஆமாம், உங்கள் லைஃப் சக்ஸஸ் தான். சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய சாம்ராட்டாக மாற்றும். மகர ராசியோடைய பெரிய பலம். இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரம் இருப்பீங்க. அவிட்டம், உத்திராடம், திருவோணம். அவிட்டம்னா செவ்வாய் தசையில் பிறந்திருப்பீங்க, உத்திராடம்னா சூரிய தசையில் பிறந்திருப்பீங்க, திருவோணம்னா சந்திர தசையில் பிறந்திருப்பீங்க. எந்த தசையில் பிறந்தா என்ன, இப்போ என்ன புத்தி நடக்குது அதை தான் இப்போ நம்ம பார்க்கணும். என்ன புத்தி நடக்குது, எப்படி நாம் இருக்கணும், எப்படி நாம் அந்த லைஃப்பை மாற்றிக்கணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னிலேருந்து உங்களுக்கு ஜாக்பாட், இன்னிலேருந்து லாபம், நீங்கள் வரலாறு படைக்க முடியும், பிறந்த பயனை அனுபவிக்க முடியும். அப்போ என்ன புத்தி நடக்குது, அப்போ அந்த புத்திக்குரிய கிரகம் எப்படி இருக்குது, இதை தான் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு சூரிய புத்தி நடக்குது அப்படின்னு வச்சுங்க. எந்த தசை இப்போ நடந்தாலும் பரவாயில்ல, சூரிய புத்தி நடக்குதுன்னா எச்சரிக்கையாக இருக்கணும். ஒருத்தவனையும் எதிர்த்துக்க கூடாது. எதுவும் வாய் இருக்கேன்னு வாயை வார்த்தையை விட்டுறாதீங்க. நீங்கள் என்ன சின்னதாக பேசினா கூட, மூச்சு விட்டா கூட பெருசாக்கிடுவான். மகர ராசிக்காரர்களுக்கு சூரிய புத்தி நடக்கும்போது வீட்டில் உள்ளவனே எதிரியாயிடுவான், நண்பன் எதிரியாயிடுவான், பக்கத்தில் உள்ளவன் எதிரியாயிடுவான். எவங்கிட்ட ரகசியம் பேசி வச்சிருந்தோமோ அவன் நமக்கு ரகசியத்தை போட்டு உடச்சிடுவான். போகிற இடம்லாம் நம்ம போய் நிற்கிற மாதிரி ஆகிடும். நம்ம ஈஸியாக ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணலான்னு நினைப்போம். ஆனால் சூரிய புத்தி நடக்குது அப்படின்னா நம்ம நின்று வெயிட்டிங்கில் நிற்கிற மாதிரி ஆகிடும். அப்போ சூரிய புத்தி ஒரு பதினோரு மாதம் ரொம்ப குறைந்த காலம். அந்த காலகட்டத்தில் யாரையும் எதிர்பார்க்காதீங்க. மேக்சிமம் எல்லாத்தையும் ஹோல்டு பண்ணிவிட்டு வீட்டில் இருங்க. அப்படியே ரொம்ப அவசியமாக இருக்குன்னா யாரையும் எதிர்த்துக்காம செயல்பட்டீங்கன்னா சூரிய புத்தி வளமையை கொடுக்கும். இதான் மகர ராசி. அடுத்தது சந்திர புத்தி. சந்திரனுடைய புத்தி நடக்கும்போது நீங்கள் நினைச்சதெல்லாம் டப்பு டப்புன்னு செய்ய முடியாது.
நீங்கள் நினைக்கிறத மற்றவன் பிடிச்சிருக்கானான்னு பார்க்கணும். அப்போ மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா சந்திர புத்தியும் சகாயம் இல்லை. நீங்கள் நினைக்கிறத நடத்துகிறத விட ரொம்ப சூட்சமத்தை சொல்லித்தரேன். மகரம் சக்ஸஸ் ஆகணும்னா ரொம்ப சூட்சமத்தை சொல்லித்தரேன். நீங்கள் நினைக்கிறத சக்ஸஸ் பண்ணுறதை விட மற்றவன் நினைக்கிறத நீங்கள் நடத்துனீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ். நான் ஒன்று எதிர்பார்ப்பேன், நான் எதிர்பார்க்குறத நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா நீங்கள் விஐபி. இதுதான் மகரத்தோட சூட்சமம். இன்னிலேருந்து அதை தெரிஞ்சுங்க. அதுவும் சந்திர புத்தி நடக்கும்போது நான் நினச்சது நடக்கணும், நான் நினச்சது நடத்தாமல் விட மாட்டேன் அப்படிலாம் பேசக்கூடாது. சார் நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க, பிளானுக்கு வந்துடுவோம், என்ன வேணும் இப்போ உங்களுக்கு, அதானே நான் செஞ்சு தரேன், முடிஞ்சு போச்சு, நீங்கள் சக்ஸஸ், அவன் தோத்துருவேன். மகர ராசியோட சூட்சமத்தை சொல்லி கொடுத்துட்டேன். அதே உங்களுக்கு செவ்வாய் புத்தி நடக்குதுன்னு வச்சுங்களேன், நீங்கள் சொல்லி அடிக்கலாம் கில்லி. மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் புத்தி நடக்கும்போது பூமி வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, சொந்த ஊரை விட்டு இன்னொரு ஊரில் குடிபெயருவீங்க. சுய புத்தியை விட, அதாவது உச்சம் பெற்ற புத்திக்கு பெரிய பலம் உண்டு. ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் வந்து உச்சம் பெற்றவர் மகர ராசியில், அவரோட புத்தி நடக்கும், உங்களை உச்சத்துக்கு ஏற்படுத்துவார். திடீர் வாய்ப்புகள்லாம் ஏற்படும். உங்களை மனுஷன் வந்து பல பேருக்கு பாராட்டக்கூடிய அளவெல்லாம் கொண்டு போவார். பூமி லாபங்கள், இட லாபங்கள், வியாதி இருந்தால் வியாதி போயிடும், ஆப்ரேஷன்லாம் சக்சஸ் ஆகிடும். செவ்வாய் புத்தியில் நல்ல பலன் கிடைக்கும். ஆமாம், மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார் செவ்வாய் பகவான். அடுத்த புதன் புத்தி, புத்திசாலித்தனமாக செயல்பட வைப்பார். மகர ராசிக்கு புதன் புத்தி புத்திசாலித்தனத்தை அதிகப்படுத்துவார். எவனுக்கு எது பிடிக்குதுன்னு தெரிஞ்சுக்க வைப்பார். சில வார்த்தைகளை ரொம்ப கம்மி பண்ணிடுவார், ரொம்ப அமைதியாயிடுவாங்க. புதன் புத்தி நடக்குது மகர ராசிக்குன்னா என்ன வார்த்தையை பேசணும், எங்கே பேசக்கூடாது, எவனுக்கு எது தெரியும் எவனுக்கு தெரியக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுவீங்க. எதுவும் தெரியாதவர் போல இருப்பீங்க. குரு புத்தி மகர ராசிக்கு குரு புத்தி நடக்கும்போது கப் சிப்புன்னு இருக்கும். ஆமாம், ஞானியாக போயிடுங்க, சன்னியாசியுமே வாங்கிக்கிங்க, தப்பு இல்லை. ஆனால் வாதாடாதீங்க. மகர ராசிக்காரர்களுக்கு குரு புத்தி நடக்கும்போது தயவு செய்து வாதாடாதீர்கள். முயற்சி பண்ணி ஜெயிச்சிடலாம்னு நினைக்காதீங்க. மண்டிட்டு கூட ஜெயிச்சு போடலாம், வாதாடி ஜெயிக்க முடியாது. ஒப்புத்துக்கணும். மகர ராசிக்கு அப்போ ஏதாவது தப்பு பண்ணால் ஒத்துக்குங்க, இல்லையா ஒதுங்கிருங்க. அந்த குரு புத்தி நடக்கும்போது சவால்லாம் விடாதீங்க. நம்ம நண்பன் நம்மளை முதுகுல தூக்கி குத்திடுவான், நம்மளோட குருமார் நம்மளை கைவிரிச்சிடுவார். மகர ராசிக்கு நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல சிநேகிதர்கள் கிடைப்பாங்க. ஆனால் என்ன ஒன்று, அந்த சிநேகிதர்களை அந்த சிநேகிதர் டைம் முடித்தோன்னு விட்டுறணும். அப்புறம் அவங்க தான் உங்களை தேடி வரணும், அவங்கள நீங்கள் தேடி போயிட்டே இருக்கக்கூடாது.
குருமார்களும் அப்படிதான். குருமாரை தேடி நீங்கள் போகணும், குருமார் உங்களை தேடி வரக்கூடாது. மகரத்துக்கு சரி வராது. சுக்கிர புத்தி சிறப்பாக இருப்பீங்க, நினச்ச காரியம்லாம் நடக்கும், ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கும், எது ஆசைப்பட்டாலும் நடக்கும். அது ஒரு சந்தோஷம், அது ஒரு தைரியம், அது ஒரு கணக்கு. ஆ எல்லாம் நடக்கும், எல்லா கணக்கும் நடக்கும். சுக்கிரன் உங்கள் ஆட்சிநாதனுக்கு நண்பன் இல்லையா? சீக்கிரட்டாக பல விஷயத்தை பிளான் பண்ணுவீங்க. சனி புத்தி நடக்கும், சவால்களை சமாளிப்பீங்க, பெரிய சட்ட சிக்கல்களெல்லாம் ஒட்டச்சி வெளியில் வருவீங்க. உங்கள் மேலே வீண் பழிகள்லாம் வெளியில் போயிடும். சிக்கனா மனுஷன் அப்படின்னு சொன்னதெல்லாம் போய் எப்படா இவர் தப்பிச்சாருன்னு எல்லாரும் பேசுவான். ஆட்டம் அதிகமாக இருக்கும். சனி புத்தி நடக்கும்போது மகர ராசிக்கு ஆட்டம் அதிகமாக இருக்கும், தூக்கலாக இருக்கும் ஆட்டம், வாழ்க்கையே சூப்பராக இருக்கும். ஆமாம், என்ஜாய். ஆயுளுக்கெல்லாம் ஒன்றும் குறை இருக்காது. எல்லாரும் போடுற கணக்கு தப்பாக இருக்கும், அப்போ நீங்கள் போடுற கணக்கு நல்லா இருக்கும். ஆக மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சனி புத்தி, செவ்வாய் புத்தி, புதன் புத்தி, சுக்கிர புத்தி, இந்த நாலு புத்தி நடக்கும்போது நீங்கள் நினைக்கிறது தான் டாப், நீங்கள் நினைக்கிறது தான் சட்டம், நீங்கள் நினைக்கிறது தான் வெற்றி. சூரிய புத்தி, சந்திர புத்தி, குரு புத்தி நடக்கும்போது தயவு செய்து பக்கத்தில் உள்ளவனை கூட நம்பாதீங்க, வார்த்தையை விட்டவனை கூட நம்பாதீங்க. அவ்வளவுதான். யாரை எங்கே வைக்கணும்னு தெரிஞ்சுக்கிங்க. தேவையில்லாத பகையெல்லாம் ஏற்படுத்திக்காதீங்க. எல்லாருக்கும் சைலண்ட் மோடில் இருந்துட்டு போய்கிட்டே இருங்க. நீங்கள் வரலாறு படைச்சிக்கிட்டே இருப்பீங்க. உங்களெல்லாம் தட்ட யாருமே வர முடியாது. அதனால் உங்கள் லைஃப் சக்ஸஸ் ஆகிறதுக்கு உங்களுக்குள்ள ஒரு ஸ்டோரியை நீங்கள் எழுதுவீங்க. இந்த தசாபுத்தியை சரியாக பயன்படுத்திங்க, சிறப்பாக இருப்பீங்க, நல்லது நடக்கும். இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், எல்லா தசாபுத்தியும் இவர் சொன்னாரே, இந்த ராகு புத்தி கேது புத்தியை மட்டும் இவர் சொல்லவே இல்லையே அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். எனக்கு இப்போ ராகு புத்தி நடந்தால் நான் என்ன பண்ணுறது, கேது புத்தி நடந்தால் என்ன பண்ணுறது? ரொம்ப சிம்பிள். இந்த ரெண்டுமே சாயா கிரகம், நிழல் கிரகம்னு பேர். இந்த நிழல் கிரகத்தோடைய புத்தி எப்போ நடந்தாலும், யாருக்கு நடந்தாலும், நீங்கள் எந்த ராசியில் பிறந்து யாருக்கு நடந்தாலும் அந்த நிழல் கிரகத்தோடைய புத்தி நடக்கும்போது ரெண்டே ரெண்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அந்த நிழல் கிரகத்தோட புத்தி நடக்கும் பொழுது எதிரிகளை, உங்களுக்கு ராகு புத்தி நடக்குதுன்னா எதிரிகளுடைய பலத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ராகு புத்தி நடக்கும்போது எதிரிகளுடைய பலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். கேது புத்தி நடக்கும்போது உங்கள் பலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவுதான். ஒரு மனுஷனுக்கு ராகு புத்தி நடக்குது, உங்களை சுற்றி யாரெல்லாம் எனிமிஸ் இருக்காங்க, யாரெல்லாம் எப்படிலாம் யோசிப்பான், எதையெல்லாம் நம்ம சந்திக்கணும், இதை நாம் தெரிஞ்சுக்கணும். கேது புத்தி நடக்கும்போது நாம் இந்த உலகத்துக்கு என்ன கொடுக்கணும், நாம் ஒருத்தவனை எப்படி பயன்படுத்தணும், நாம் எப்படி ஒரு ஒரு விஷயத்தை ஸ்கெட்ச் போடணும், இதை தான் தெரிஞ்சுக்கணும். ஆக இந்த தசாபுத்திகள்லையே ராகு கேது புத்திக்கு ரெண்டே பலன்தான். ராகு புத்தி நீ உங்கள் ராசிக்கு நடக்குதுன்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒருத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறது. கேது புத்தி நடந்ததுன்னா நீங்கள் என்ன செய்யணுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறது, தெரிஞ்சுக்கிறது, புரிஞ்சுக்கிறது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் ராகு கேது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ராகு கேது சப்போர்ட் பண்ணுவாங்க, மைனஸே கிடையாது. நண்பர்களே, தசாபுத்திகளை பற்றி இப்போ பேசணும். வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு ஹிஸ்டரியை உருவாக்கணுன்ற எண்ணம் உண்டுங்க. நீங்களும் வரலாறு படைக்கணுங்கிற எண்ணம் உங்கள் எல்லாருக்கும் இருக்கும். அந்த வரலாறு படைக்கக்கூடிய காலம் வந்திருக்கிறதுனால தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டிய காலம் வந்திருக்கு. நாம் வரலாறு படைக்கணும்னா ஒரு மூணு விஷயத்தை கண்டிப்பாக செய்யணும். ஒன்று, டைம் மேனேஜ்மெண்ட். நேரத்தை வீணாக்காதீர்கள். நேரம் காலம் ரொம்ப முக்கியங்க. நமக்கு வரக்கூடிய நேர கடக்கக்கூடிய நேரத்தை வீணாக்காதீங்க. கண்டிப்பாக நேரத்தை வீணடிக்கலைன்னா நாம் வரலாறு படைப்போம். அதே மாதிரி சந்தர்ப்பங்களை விட்டுடாதீங்க. சிறு சந்தர்ப்பங்கள் கூட நம்மளை பெரிய அளவில் உண்டாக்கும். வரலாறு படைப்பதற்கு இது ரொம்ப முக்கியம். நம்ம யாரையும் ஒரு சின்ன அளவாக நினச்சிடாதீங்க. சிறு துரும்பும் பல்குத்த உதவும்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த பதிவை நீங்கள் கேட்குறீங்க, உங்கள் வாழ்க்கையில் எதையோ ஒரு விஷயத்த சின்னதாக எடை போட்டு வச்சுருப்பீங்க. அதையெல்லாம் இப்போ உடனே யோசிங்க. உங்கள் வாழ்க்கையில் முன்னாடி நடந்த ஒவ்வொரு விஷயமும் பின்னாடி ஏதோ உங்களுக்கு ஒரு பாடத்தை எடுக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிங்க. அதுதான் உங்களை லைஃப்பில் சக்ஸஸ் ஆக்க போகுது. எல்லா படத்துலையும் பார்த்துருக்கீங்களா? முன்னாடி ஒரு சீன் காட்டுவாங்க, இந்த போனை யாரும் தொடக்கூடாது அப்படின்வாங்க. அந்த போனில் தான் பிறகு அந்த லா அந்த கிளைமாக்ஸில் சீன் வச்சுருப்பார் டேரக்டர். பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி தான் நம்ம ஒரு ஒரு செய்தி ஒன்று சொல்லியிருப்பாங்க, இந்த ரூமை கிராஸ் பண்ணும்போது யாரும் பேசக்கூடாது அப்படின்ட்டு இருப்பாங்க. அந்த ரூமுக்குள்ளே ஒருத்தர் இருந்திருப்பார்.
இதெல்லாம் தான் பின் பின்னாடி தெரியும். முன்னாடி நடக்கிற செய்தியை பின்னாடி தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதனால் எல்லா சந்தர்ப்பமும் ஆண்டவன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். அப்போ உத்து நோக்குங்க உங்கள் வாழ்க்கையை, உற்று பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்திங்க. இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். மூணாவது விஷயம் கடவுளுடைய அருள், கடவுளுடைய ஆசீர்வாதம். இந்த கடவுளுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். அதுக்கு கடவுளை நம்ப வேண்டும். இப்போ இந்த பதிவுடைய அடுத்த பதிவு ஒன்று வரப்போகுது. இந்த பதிவு பார்ட் ஒன். இந்த பதிவுடைய பார்ட் டூ தான் ரொம்ப முக்கியமானது. இப்போ நான் உங்களுக்கு என்னென்ன சொன்னேன், ஒரு மனுஷன் உங்களுக்கு ஒரு ஸ்டோரியை உருவாக்கணும். அப்போ அந்த ஸ்டோரியை லைஃப் சக்ஸஸ்ஃபுல்லான ஸ்டோரியை உருவாக்கணும். அப்படி உருவாக்குனா நம்ம வரலாறுல இடம் பிடிக்க முடியும். இந்த பிறவியை நம்ம வீணாக்கிடக்கூடாது, நம்ம வெறுத்து போயிடக்கூடாது, பயந்து போயிடக்கூடாது, நமக்கெல்லாம் எதுவும் நடக்காது, நமக்கெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு நினச்சிடக்கூடாது. நம்மளும் ஒரு விஐபி ஆக முடியும்னு நீங்கள் முதல்ல நம்பணும். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு. இந்த பதிவுடைய ரெண்டாவது பார்ட்டில் என்னென்னா, இந்த ஒவ்வொரு தசாபுத்தியும் சொன்ன பார்த்தீங்களா, இதுக்குரிய என்ன கடவுளை கும்பிடணும், என்ன பரிகாரத்தை சொல்ல செய்யணுங்கிறதையும் சொல்ல போகிறேன். உங்களுக்கு இப்போ மேஷ ராசியாக இருக்கீங்க, உங்களுக்கு சூரிய புத்தி நடந்தால் இப்படி இருக்கும், சந்திர புத்தி நடந்தால் அப்படி இருக்கும்னு சொல்லியிருப்பேன். இப்போ இந்த புத்தி நடந்தால் என்ன பரிகாரம் பண்ணணும், எந்த கடவுளை கும்பிடணும் அப்படிங்கிறத பற்றி அடுத்த பதிவில் உங்களோடு பகிர்ந்துக்க தயாராக இருக்கேன். தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு வரலாறு படைப்பீங்க. நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த இதோட தொடர்ச்சியில் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.